ஸ்ரீ சாய்ராம் கல்லூரியில் இளம் விஞ்ஞானிகள் போட்டியில் 125 பள்ளிகளில் இருந்து 5000 மாணவர்கள் பங்கேற்றனர். போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு 20 லட்சம் பரிசு தொகை முதன்மை செயல் அதிகாரி சாய்பிரகாஷ் லியோமுத்து வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம், தாம்பரம் அடுத்த நடுவீரப்பட்டு ஸ்ரீ சாய்ராம் கல்வி குழுமம் மற்றும் தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மன்றம் இணைந்து பள்ளி மாணவர்களுக்கான மாநில அளவிலான இளம் விஞ்ஞானிகள் போட்டி ஸ்ரீ சாய்ராம் கல்வி குழுமங்களின் தலைவரும் முதன்மை செயல் அதிகாரியுமான முனைவர் சாய்பிரகாஷ் லியோமுத்து தலைமையில் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சாய் டெக் 4.0 என்ற தலைப்பில் நடைபெற்ற பள்ளி மாணவர்களுக்கிடையே இளம் விஞ்ஞானிகளுக்கான போட்டிகள், வினாடி வினா நிகழ்ச்சிகள், ரோபோடிக்ஸ், விவசாயம், ஆற்றல், நீர் மேலாண்மை மற்றும் சுற்றுப்புற சூழல், உற்பத்தி தொழில், கட்டுமான பிரிவு போன்ற பல்வேறு தலைப்பின் கீழ் நடைபெற்றது. இப்போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ரூபாய் 20 லட்சம் மதிப்புள்ள பரிசு தொகையுடன் பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களை சாய் பிரகாஷ் லியோமுத்து வழங்கினார். அப்போது அவர் பேசுகையில், பள்ளி மாணவர்களை ஆராய்ச்சியாளராக ஊக்குவிப்பதற்கும் அவர்களின் கல்வி பருவத்திலே அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ஆராய்ச்சி சார்ந்த விதைகளை விதைத்து இந்தியா ஆராய்ச்சியின் ஆலமரமாக வளர்வதற்கு ஒரு முன்னோடி நிகழ்ச்சியாக நான்காவது முறை நடைபெறுகிறது. இந்நிகழ்ச்சி மாணவர்கள் ஆராய்ச்சியாளராக வளர்வதற்கு ஊக்குவிக்கப்படுகிறது. இதில் மாநிலம் முழுவதிலுமிருந்து 125 பள்ளிகளைச் சேர்ந்த 5000த்திற்கும் மேற்பட்ட மாணவ, மாணவியர் பங்கேற்று தங்கள் தொழில்நுட்பம் சார்ந்த படைப்புகளை காட்சிப்படுத்தி தங்கள் திறமையை வெளிப்படுத்தியுள்ளனர் என்று அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக காஞ்சிபுரம் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் we. Vetriselvi, மாவட்ட கல்வி அலுவலர் பி. செந்தில்குமார், பட்டய கணக்காளர் எம். என். வெங்கடேசன், கல்வி சமூகம் செயலாளர் விவேகானந்தா, சாய்ராம் பொறியியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் கே. பொற்குமரன், சாய்ராம் தொழில்நுட்ப கல்லூரி முதல்வர் முனைவர் கே. பழனிக்குமார், கல்லூரி தலைமை தகவல் அதிகாரி நரேஷ் ராஜ், திட்ட ஒருங்கிணைப்பாளர் முனைவர் இ. இராஜேந்திர பிரசாத், கல்லூரி இயக்குனர் முனைவர் மாறன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் பங்கேற்ற மாணவர்களின் படைப்புகளான ரோபோடிக்ஸ், விவசாயம், ஆற்றல், நீர் மேலாண்மை மற்றும் சுற்றுப்புற சூழல், உற்பத்தி தொழில், கட்டுமான பிரிவு போன்ற ஆறு தலைப்பின் கீழ் நடைபெற்ற போட்டியில் முறையே RMK மேல்நிலைப்பள்ளி, திருவேற்காடு, போஸ் பள்ளி, கௌரிவாக்கம், நம்மாழ்வார் செட்டி விவேகானந்தா வித்யாலயா மேல்நிலைப்பள்ளி ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் பரிசுகளை பெற்றனர்.
பசங்கன்னு சொல்றாங்க இல்லையா, உங்களுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்.